கோவை மாவட்டம் கோயில்பாளையம் அருகே இருக்கும் ஒரு சிறப்பான சிவத்தலம் கொங்குநாட்டு திருக்கடையூர். இங்குள்ள மூலவர் பெயர் காலகாலேஸ்வரர். இந்த கோயிலுக்கு பின்னாலே ஒரு அதிசய கதை உள்ளது. ஒரு காலத்தில் மார்கண்டேயன் என்ற சிறுவன் 16 வயதிலேயே உயிர் முடிவடைய வேண்டும் என்ற விதியுடன் பிறந்தான். அவன் தந்தை அதனால் மிகுந்த கவலையடைந்தார். தந்தையின் துயரை பார்த்து மார்கண்டேயன் சிவபெருமானை நோக்கி பக்தியுடன் வழிபட்டான். காலம் வந்து எமன் அவனுடைய உயிரை எடுக்க வந்தான். அப்பொழுது மார்கண்டேயன் ஓடி திருக்கடையூர் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தான். எமன் தனது பாசக்கயிற்றை வீசியதும் அது சிவலிங்கத்தையும் சுற்றியது. இதைக் கண்டு கோபித்த சிவபெருமான், என்னை சரணடைந்தவருக்கு நான் ஆயுள் தருவேன் என்று கூறி எமனை எடுத்து உதைத்தார். அந்த உதைக்குப் பிறகு எமன் சாதாரண மனிதனைப் போல பூமியில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. மீண்டும் தன் பதவியை பெற எமன் கௌசிகபுரி என்னும் இடத்தில் சிவ பூஜை செய்ய நினைத்தான். ஆனால் அங்கு விபூதி, வில்வம், ருத்ராட்சம் எதுவும் இல்லாமல் ஒரு குச்சி மட்டும் கிடைத்தது. அதை மணலில் குத்தியதும் நுரை பொங்கி வந்தது. அந்த நுரை மணலைக் கொண்டு அவன் சிவலிங்கம் ஒன்றை உருவாக்கி வழிபட்டான். அப்பொழுது தோன்றிய விஸ்வாமித்திரர், உன் சாபம் நீங்கிவிட்டது, நீ மீண்டும் யம பதவியை பெறுவாய் என்றார். யமன் உருவாக்கிய அந்த லிங்கமே இன்று கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இக்கோயில் சுமார் 1300 ஆண்டுகள் பழமையானது. இங்கே உள்ள சிறப்பு என்னவென்றால், ஆசியாவிலேயே மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி சிலை இங்கு உள்ளது. மேலும் அந்த சிலையின் மேல் சிவலிங்கமும் இருக்கிறது என்பது அற்புதம். மூலவர் மணல் நுரையால் ஆனதால் தயிர், நெய் போன்ற அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. இங்கு ஆயுள் விருத்தி ஹோமம், சஷ்டியப்தபூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம் போன்ற வாழ்நாள் நீட்டிக்கும் வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. மேலும் நோய் தீர, குழந்தை பேறு கிடைக்க, திருமணத் தடை விலக, நஞ்சுக்கடிக்கு நிவாரணம் பெற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அதனால்தான் இந்த காலகாலேஸ்வரர் திருக்கோயில் வாழ்வில் ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதி தரும் தலமாக இன்று பக்தர்களால் போற்றப்படுகிறது.